அங்காரகன் செவ்வாய் பகவான ராசி அதிபதியை கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் வேண்டா வெறுப்பாத பழகுவாங்க. சொல்லப்போனால் விருச்சிகம் எல்லாருக்கும் உண்மையாக இருக்கும். என்ன ஒன்று, யார்கிட்ட எப்படி பழகணும்னு தெரியாதுங்க. இந்த கலியுகத்தில் சூதுவாது தெரியாததுனால விருச்சிகம் எல்லாருக்கும் வேண்டாதவங்களாக இருக்கும். பரவாயில்ல, இருந்தாலும் யாருக்கு என்ன பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம வேலையில் கரெக்டாக இருப்போம். ஆனால் கரெக்டாக போய் இந்த ஆடு தன் தலையை வெக்கொடுத்தது வெட்டுடா தம்பிங்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்பிக்கையை வச்சு ஏமாறுறது நம்மளாக தாங்க இருப்போம். ஸோ இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு நல்ல நேரம் வருதோ இல்லையோ கண்டிப்பாக ஒரு நாள் நல்லா இருப்போம் அப்படிங்கிற நிலமையில வாழ்க்கை வந்து இத்தனை நாள் உருண்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. எப்படின்னா, விருச்சிக ராசி பெரும்பாலான பிரச்சனைக்கு பணம் தாங்க ஒரு காரணமாக இருக்குது. உறவுகள் என்ன பண்ணாலும் பரவாயில்லப்பா, இந்த பண விஷயத்தில் நிறைய இடங்கள்ல நான் ஏமாந்துருக்கேன், ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கலாம் ஆசையாக பணம் சேர்த்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசி அதை வந்து வாங்கவே முடியாதுங்க. குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சு அது யாருக்கோ வந்துட்டு அள்ளி கொடுத்த மாதிரி தான் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கும். ஆனால் அது கூடவே சிக்கலும் வருதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதானே பார்த்தேன், நாங்களாம் நல்லா இருந்துட்டா யாருக்குமே பிடிக்காதே, சரி சரி என்ன பண்ணணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுதாங்க விருச்சிக ராசிக்காரங்க உலகத்தோட பார்வையில் ரொம்ப பிடிவாதக்காரங்க. வச்சா வச்சது தான், பிடிச்சா பிடிக்கும், பிடிக்கலையா பிடிக்கல, உண்மைதான். ஆனால் உண்மைக்குமே இவங்க மனசளவில் ரொம்ப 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 நல்லவங்க. பிடிவாதம் கூட நல்ல விஷயத்துக்கு மட்டுமா தாங்க பிடிப்பாங்க. ஒரு விஷயம் உண்மை, ஒரு விஷயம் நல்லதுன்னா மட்டும்தான் பிடிவாதம் பிடிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழிலில் ரொம்ப ஆளுமை திறன் மிக்கவங்களாக இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எல்லா விஷயமும் கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு அதிக அளவில் உதவி செஞ்சு அதுக்காக அதிக விமர்சனங்களை வாங்கிறதுமே இவங்களாக தான் இருப்பாங்க. உதவியை மட்டும் வாங்கிப்பாங்க, ஆனால் உதவி செஞ்ச இவங்களை துச்சமாக நினைப்பாங்க. நினச்சா கூட பரவாயில்ல, ஆனால் விருச்சிக ராசியால் வாழ்ந்தவங்கெல்லாம் விருச்சிக ராசிக்கு இவங்க வாழ்க்கை கொடுத்த மாதிரி நிறைய இடங்கள்ல பில்டப் கொடுத்துட்டு வச்சுருப்பாங்க. அது சில இடங்களில் விருச்சிக ராசிக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தும். அட போங்கடா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்கள், சொந்த கூட பிறந்தவங்க கூட எல்லாருமே தூக்கி எறிஞ்ச காலமெல்லாம் பல நேரம் இருக்குது இல்லையா.
இருந்தாலுமே விருச்சிக ராசி ஒரு கஷ்ட காலம் அப்படின்னு வந்துச்சுன்னா யார் என்னன்னுலாம் பார்க்காம ஓடி போய் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க தான். இதனாலேயே பெரும்பாலான இடங்களில் இப்போ வரைக்குமே அடிமட்ட வாழ்க்கையை விருச்சிகம் வாழ்கிறதுக்கு ஒரு பெருத்த காரணமாக நிற்குதுங்க. இது உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் இந்த மாதிரி நடக்குங்க. குரு பகவான் 8ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இதனால அங்கிருந்து தனஸ்தானத்தை பார்க்குறாரு. பணவரவு நல்லா இருக்குங்க. சுப காரியங்கள் அது சம்மந்தப்பட்ட தடைகள் விளங்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஆசிரியர்கள் மட்டும் கல்வியில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குங்க. தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்ட கல்வியில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. கலை, சினிமா, ஊடகம் இது சம்மந்தப்பட்ட துறையில் புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அரசு மற்றும் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். அடுத்ததாக பெண்மணிகள், இளம் வயது பெண்களோ இல்லை முதிய பெண்களோ, திருமணம் ஆகாதவர்களோ திருமணம் ஆனவர்களோ இந்த காலம் வந்து மகளிருக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திறமைக்கேற்ற அங்கீகாரம் வந்து கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் கிட்ட ஆதரவு இருக்கும். வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் வந்து அதிகமாகுங்க. கால்நடை, செல்ல பிராணிகள் வளர்ப்பில் ஆதாயம் இருக்குது. இதோட கவனமாக இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோன்னா விருச்சிக ராசிக்காரங்க பணம் கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரகசியத்தை பாதுகாத்தே ஆகணும். இல்லைன்னா பண விரயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குங்க. உங்கள் கையில் 100 ரூபா இருக்கா, ஒத்த ரூபா கூட இல்லைன்னு பச்சையாக பொய் சொல்லலைங்க. அப்படியே சொல்லுங்கள், அது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உழைப்பை நம்ம தாங்க அனுபவிக்கணும். நம்ம பார்த்தா மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் மற்றவங்க பார்த்து நம்மளோட உழைப்பை வந்து சுரண்டிக்கிட்டு நமக்கு போனால் போதும்னு கூட அந்த அளவுக்கு தான் நம்மளோட வாழ்க்கை நிலை வந்து போயிட்டுருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது இப்படி ஒரு பழமொழி, நல்ல வாயை சம்பாரித்து நார வாயை சாப்பிட்ருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பழமொழியை அதுக்கு தகுந்த மாதிரி தான் விருச்சிக ராசியோட வாழ்க்கையில் வீணாக போயிட்டுருக்குங்க. ஸோ அதனால் பணம் கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த நகைகள் திருட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பார்த்து பக்குவமாக இருங்க. பெண்கள் எல்லாமே ரொம்ப உஷாராக இருக்கணுங்க. யாருக்கும் நகை பணம் எல்லாமே வந்துட்டு இரவல் கொடுக்கறதும் இரவல் வாங்குறது எதுவுமே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாதுங்க.
அதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. அதே போல் பங்குச்சந்தை, ஆன்லைன் இந்த மாதிரி முதலீடுகளில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த விளம்பரங்களை நம்பி அதிகமாக ஏமாறுறது விருச்சிக ராசி தான். உங்களுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, பண விஷயத்தில் ஒத்த ரூபாய் சம்பாதிச்சிங்கன்னா கூட அதை பத்திரப்படுத்துறதுக்கான வழியை தேடுங்க. இல்லைன்னா மோசடியில் சிக்கி அந்த பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. பணத்தை வந்துட்டு பாதுகாப்பாக வைக்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, முக்கியமான விஷயமே அதுதான். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க, ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அடுத்து அரசு அதிகாரிகள், அரசு துறையில் இருக்கவங்க நீங்களுமே வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களை நோக்கித்தான் நிறைய சூழ்ச்சிகள் வந்து நடக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியங்க. குலதெய்வ வழிபாடு சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால காவல் தெய்வங்களை வழிபாடு செய்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமான பலன்களை வந்துட்டு கொடுக்குங்க. இதை வந்து எடுத்து பேச்சு தனிமையில் எந்த ஒரு காரியங்கள்லையும் வெற்றி உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்கள் மனசுக்கு நிறைவை கொடுக்கும். மற்றவங்களால் அமைதி இல்லாமல் இருந்த உங்களுக்கு இப்போ கொஞ்சம் அமைதி கிடைக்குங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க பேச்சை கேட்கறத சுத்தமாக தவிர்த்துக்கோங்க. இல்லைங்க கேட்டு தான் ஆகணும் அப்படின்னா இதை வந்து குறைச்சி கேட்கறது நல்லதுங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயலை செஞ்சாலும் திட்டமிட்டு செய்யறதுல நன்மை கொடுக்கும். தொழிலில், வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்கள் விருத்தி அடையுங்க. உங்களுடைய வியாபாரம், தொழில், அதே மாதிரி உங்கள் பொருட்களை வந்து வெளியூருக்கு அனுப்புகிறப்ப கவனம் தேவை. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு இருக்கணுங்க. பழக்க வழக்கங்களில் ரொம்ப உஷாராக இருங்க. அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கிற வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சில பேருக்கு வந்துட்டு இடமாற்றம் எல்லாம் உருவாகலாம். கணவன் மனைவி கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க. பேச்சில் ரொம்ப நிதானம் தேவை. செலவுகளை எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. இதை எடுத்துட்டு பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக சாதிப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனசுக்கு ரொம்பவே நிறைவு கொடுக்குங்க. இது கலைத்துறையில் இருக்கவங்க எக்காரணத்தை கொண்டு யாரையுமே பகிர்ச்சிக்காதீங்க. எல்லாரையும் வந்துட்டு அனுசரித்து நடந்துக்கோங்க. உங்களுக்கு தனிமையான செயல்பாடுகளால் சிலர்கிட்ட வந்து விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனால் பேச்சுவார்த்தையில், பழக்க வழக்கங்களில், செயல்பாடுகள் எல்லாத்தையும் பொறுமையை கடைப்பிடிங்க. அடுத்தது அரசியல் தொழிலில் இருக்க எல்லா விதமான வசதிகளும் உண்டாகுங்க. தேடி போனதெல்லாம் தானாக உங்களை வந்து தேடி வரப்போகுதுங்க. அறிவு திறன் அதிகரிக்கும். மாணவன் மாணவி கிட்ட இனிமையாக பேசி பொழுது கழிக்க போகிறீங்க. தொழிலில் வந்து சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த தடைகள் எல்லாத்தையும் விலக்கிட்டு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. போட்டிகளில் கூட சாதகமான பலன் கிடைக்கும். அரசாங்க போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு அரசு வேலை நிச்சயமாக கிடைக்குங்க. இதோட இந்த மாதம்ங்கிறதே உங்களுக்கு நிறைய நல்ல அனுபவங்களை கொடுக்க போகுது. நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயம் கூட, அட உங்கள் தலையிலேயே எழுதலப்பா அப்படிங்கிற விஷயம் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி சொத்துக்கள் மேலே சொத்து சேரும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இனிமேல் நீங்கள் வந்து எந்த ஒரு சொத்துக்களையும் விற்கவே கூடாதுங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் அவங்களோட சொத்துக்களை வந்து சில இடங்களில் தூக்கி போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா பத்திரங்கள்லாம் வந்து எங்கேனே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொத்துக்கள் எல்லாம் நல்ல விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். அரசாங்கம் வந்து உங்களுக்கு சாதகமான நிறைய நல்ல வேலைகளை கொடுக்க போகுது. பிரச்சனையிலிருந்து விடுபட போகிறீங்க. வீட்டிற்கு பொன் பொருள்கள் சேர்க்கையெல்லாம் இருக்க போகுதுங்க. அந்த நாட்களை நீங்கள் கண்டிப்பாக நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அங்காரகன் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய நீதியை நிலைநாட்டும் கிரகமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி தலைக்கு மேலே சுத்தக்கூடிய கத்திங்க. ஆனால் அதிலிருந்து ஒரு விடிவு காலம் கொடுக்குற மாதிரி உங்களுடைய அதிபதியோட மாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. அதாவது இனிமே தான் விருச்சிகத்தோட ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி தொட்டதெல்லாம் பொன்னாக மாறப்போகுது. மிகப்பெரிய ஜாக்பாட் யோகத்தை வந்து விருச்சிக ராசி அனுபவிக்க போகுதுங்க. நிஜமாக எங்களுக்கு தான் பார்க்குறியா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுமா, நாங்கள் தான் எல்லாருக்குமே எதிரியாச்சே, எங்களுக்கு எல்லாரும் எதிரிகளாகவே இருக்காங்க, நான் பேசினாலும் குத்தம், நடந்தாலும் குத்தம், இருந்தாலும் குத்தம், எல்லாமே நாங்கள் செய்யறது எல்லாமே குத்தமாகவே போகுது. இப்படி எப்போவுமே விருச்சிக ராசியோட மனசில் ஒரு மாதிரி வருத்தங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த வருத்தத்துக்கு விடை தரக்கூடிய வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய அதிபதி சாதாரணமாக இல்லைங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அதிபதியை பொறுத்து சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்து போகும். எப்படி அப்படின்னா, எல்லாருக்கும் நியாயம் தர்மம் கிடைக்கணும். ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க ஒரு பிரசாதமே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரசாதம் கூட எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அந்த மாதிரி நினைக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்குங்க. அதை முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம்ப்பா அப்படின்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாது, ஏன் தன்னோட சுயநலமாக கடவுள்கிட்ட கூட வேண்ட கூட தெரியாமல் ஒரு வெகுளித்தனமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க விருச்சிக ராசிக்காரங்க. இது வந்து உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினாவே கோவக்காரங்க, யாருக்குமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு தான் எல்லாரும் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. விருச்சிகத்துக்கு வீட்டில் கூட பகையாக தான் இருக்கும். பெற்றவங்கள்லேருந்து கூட பிறந்தவங்க வரைக்கும் எல்லாருமே பகையாக தான் இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் விருச்சிகத்தை வந்து ஒருத்தவங்க கூட பா நீ கரெக்டுப்பா அப்படின்னு சொன்னது கூட கிடையாதுங்க. அப்படின்னு வாயே வந்தது கிடையாது. யாருக்குமே எல்லாரையும் ஒரு மாதிரி பேசப்பட்டாலும் அதே மாதிரி அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு விருச்சிகம் என்ன ஆயிடுச்சுன்னா, டே ஆமாடா அப்படிதான்டா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு இனிப்பான சுளையை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து பலாப்பழம் முள்ளா தெரியுது இல்லையா, அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் வந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. நெருங்கி வர்றவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையானவங்க, உயர்ந்த உள்ளம் படைச்சவங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்களே சில நேரங்களில் உங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டும் போயிருக்காங்க. ஸோ இப்படி வாழ்க்கை வந்து ஒரு மாதிரி வெறுப்போடு வாழக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய அதிபதி ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலனாலும் இப்போ வந்து கொடுக்க போகிறாருங்க. அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு, நீ என்ன வேணால் செய்ப்பா, உனக்கு நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 45 நாள் இவரோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு சாதகமாக வந்துட்டு நிற்கிது. ஸோ உங்களுடைய அதிபதி எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாங்க. பொதுவாக ஒருத்தரோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வந்து சரியில்லை அப்படின்னா எதிரிகள் தொல்லை வந்து இருக்குங்க. கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போகிறது இப்படி எல்லாமே பிரச்சனையாகவே வந்திருக்கும். ஆனால் இவர் மட்டும் சாதகமாக இருந்துட்டால் இப்போ உங்களை எதிர்க்கிறவங்க உங்களுக்கு நல்லது பண்ணால் எப்படி இருக்கும், கெட்டவங்க திருந்திக்கிட்டால் எந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நல்லது. அதாவது எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஈஸியான ஒரு வழி இல்லையா, அந்த மாதிரி தான் அதிபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வலிமையான கிரகம். நிறைய கஷ்டங்களுக்கு இவர் காரணகர்த்தாவாக இருப்பார், சைலண்ட்டாக இருப்பார். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுக்க போகிறாரு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள் போலவே அருமையான செவ்வாய் பயிற்சி இருக்க போகுதுங்க. என்னதான் உங்கள் அதிபதி வந்துட்டு சில பேருக்கு நல்லது பண்ணாலும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நல்லதே பண்ணதில்லைங்க. காரணம் அவர் வந்து நீச்சஸ்தானத்தில் இருந்தது தான். ஸோ இதனால் பயம் இருந்திருக்கும், தெளிவில்லாமல் இருந்திருப்பீங்க, குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க, தடுமாறி நின்றுருப்பீங்க, தவறான முடிவுகளை எடுத்திருப்பீங்க.
இப்படி இருந்த விருச்சிகத்தோட வாழ்க்கை இப்போ அற்புதமான மாற்றத்தை ஏற்க போகுது. ஏன்னா ராசிக்கு குருவோட பார்வை இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து இப்போ இந்த செவ்வாய் பகவான் வந்து எல்லா விதமான குழப்பங்களையும் எல்லா விதமான சங்கடங்களையும் சலிப்புகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? இனிமே அந்த குழப்ப நிலை எல்லாமே மாறுதுங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, எல்லாமே மாறுதுங்க, தலைகீழாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். தெளிவாக இருப்பீங்க, அழகாக முடிவெடுப்பீங்க, 10 பேருக்கு நியாயம் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லது கெட்டதை புரிஞ்சிருப்பீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாருங்க. 4ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக ரியல் எஸ்டேட், விவசாயிகள், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சுரங்க தொழிலாளிகள், சுரங்க தொழில் பண்ணுறவங்க, சித்தாள், மேஸ்திரி, ஜேசிபி வாகனம் வச்சு வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி நிலம் சார்ந்த எந்த வேலையாக இருந்தாலுமே சரிங்க, விருச்சிக ராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. தடைகள் எல்லாமே நீங்க போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ, என்னம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி விரிவாக சொல்கிறியே அப்படின்னு ஒரு சிலர் யோசிக்கிறீங்க. சும்மா ஓவராக பேசாதம்மா, வேறு வேலை இருந்தால் பாரும்மா, இதெல்லாம் யார் தெரியுங்களா, அந்த கடவுளே இறங்கி வந்து இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்புன்னு சொன்னாலும் அவரையுமே தப்பாக பார்க்கக்கூடிய ஒரு சில பேர் தான். தப்பாக நினச்சிக்காதீங்க, இது ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சொல்கிறேங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் நம்பிக்கை இல்லைன்னா நான் சொல்கிறது முன்னாடி சொன்ன மாதிரி தான், தெய்வமே இறங்கி வந்து முன்னாடி நின்னா கூட நம்ம சந்தேகப்பட தான் செய்வோம். அதுதான் எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை நம்பிக்கையோடு நீங்கள் பார்க்குறப்ப அந்த விஷயத்தில் கூட கடவுள் குடியிருப்பாருங்க. உங்களோட எண்ணங்கள் அதுக்கு வந்து உயிர் கொடுக்கும், புரியுதுங்களா? தெய்வம் இல்லாமல் நம்ம எல்லாம் இல்லவே இல்லை. நமக்குன்னு வரக்கூடிய சோதனைகள் மட்டும் சரியாகணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவனை நம்புறதுலையும் அதற்கான வழிபாடு செய்யறதுமே இல்லை. எந்த ஒரு விஷயமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையோடு நம்ம முயற்சி பண்ணுறதுல பழகிடுச்சு அப்படின்னா அப்படியே போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையே மாறலை, அது மாறலை, இது மாறலை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கிறது, நீங்கள் சத்தியமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுங்க. வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு சிலர் பற்றி நம்ம ஏன் தப்பான எண்ணங்களோடு பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார் இல்லையா? அது வந்துட்டு ஒரு புறம் இருக்கட்டுங்க. நம்பிக்கை இருக்கவங்களுக்கு என்றைக்குமே நம்ம உறுதுணையாக தான் இருப்போம். இந்த உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வேலைகள் இருந்த தடைகள் விலகுதுங்க.
அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்களா? உங்களுடைய அரசாங்க ரீதியான தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. இனிமேல் பணவரவு அதிகமாக கிடைக்கும். பழைய கடன்களை அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி பிடிக்க போகிறீங்க. கௌரவத்தை காப்பாற்ற போகிறீங்க. மரியாதை உயரப்போகுது. தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்க போகுது. சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய மாற்றம் உண்டாகுது. ரொம்ப நாளாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்ருக்கேன், சரியான வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வருங்க. அது ஏற்றமாக மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய அதிபதி உங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு உட்காந்துட்டு இத்தனை நாளாக என்னால் வந்துட்டு உனக்கு நல்லது பண்ண முடியல, இனிமேலாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வாய்ப்புகளை கொடுக்குறேன், அதை வந்து பயன்படுத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வருங்க. அப்படி ஒரு வாய்ப்பு வருதுன்னா அதை வந்து தட்டி கழிக்காதீங்க, ரொம்பவும் யோசிக்காதீங்க, எடுத்து கடுமையாக உழைப்பு போடுங்க, உயர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது, யோகம் இருக்குங்க, சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2018 நிறைய அவமானங்களை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இனி விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு நாக்கு கூட போட்டு பேச முடியாது. எப்படின்னு கேட்குறீங்களா? அவமானத்துக்கே அவமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அதாவது துன்பத்துக்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விருச்சிகம் வந்து உயர்ந்து நிற்க போகுதுங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நல்ல காலகட்டம் இது. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால வருமானம் அதிகரிப்பு ஏற்படுது, தொழில் விருத்தி அடைய போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், பணம் வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது. பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஸோ இந்த பணவரவு அதிகரிக்கிறதுனால சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பு ஏற்படும், சுப செலவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கனவுகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. சொத்தை விற்க வேண்டிய நிலையில் இருந்தவங்களுக்கு சொத்தை விற்காமையே பணம் புரட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை நிறைந்த காலகட்டமாக இருக்குது. இந்த